எனக்கு அருமையான நண்பனே, அடிக்கடி பாவத்தில் விழுகிறீர்களா? பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். கர்த்தருக்காய் உண்மையுள்ள பிள்ளையாய் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். அதேபோல் பரிசுத்தமாய் வாழ முடியும் என்று முடிவும் எடுக்கிறேன். ஆனால் குறிப்பிட்ட சில நாட்களில் மறுபடியும் அதே பாவத்தை செய்கிறேன். மீண்டும் ஏசப்பாவிடம் மன்னிப்பு கேட்கிறேன், முடிவு எடுக்கிறேன். ஆனால் மறுபடியும் அதே தவறை செய்கிறேன். என் வாழ்வு எனக்கே பிடிக்கவில்லை. எப்போதும் இந்த கேள்வி என் உள்ளத்திலே எழுந்து கொண்டே இருக்கிறது. என்னால் பரிசுத்தமாய் வாழ முடியாதா? என் பலவீனம் எது என்று அறிந்தும் ஏன் என்னால் நான் விரும்புகிறது போல் வாழ முடியாதுள்ளது? ஆம் பிரியமான பிள்ளையே, இதற்கு பதிலுண்டு. உங்கள் பாவம் உங்களை தேவனை விட்டு அடிக்கடி பிரிக்கிறதா? சற்று சிந்தித்து பாருங்கள். நீங்கள் எப்பொழுதெல்லாம் பாவத்தை செய்கிறீர்களோ அப்போதெல்லாம் தேவனுடனான இணைப்பிலே, அதாவது தேவனுடனான உறவு தொடர்பிலே அதிக தூரமாய் உங்கள் வாழ்வில் இருப்பதாய் காணப்படும். எப்போதெல்லாம் நாம் தேவனோடு தொடர்பு கொள்ள தூரமாய் போய் எம் இணைப்பு துண்டிக்கப்பட்டதாய் காணப்படுகிறதோ அப்போதெல்லாம் நாம் விழுகிறோம். இதற்கு என்னதான் வழி? எப்படி நான் இதிலிருந்து வெளியே வர முடியும்? ஆம், அதற்கு பதிலுண்டு. நீங்கள் செய்ய வேண்டியது இரண்டே இரண்டு தான். ஒன்று, பாவத்திலே விழுகிற எந்த சூழ்நிலை என்பதை சரியாய் அறிந்து கொள்ளுங்கள். அவ்வாறான சூழ்நிலை உங்கள் வாழ்க்கையிலே வராத வண்ணம் சரியாக விலகி இருக்க திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். அடிக்கடி நீங்கள் பாவத்திலே விழுகிறீர்கள் என்றால் ஏன் அந்த பாவம் நான் செய்கிறேன் என்பதை நீங்கள் நன்றாய் அறிந்திருப்பீர்கள். சில நேரம் தனியாயிருக்கின்ற சந்தர்ப்பத்தில், சில நேரம் நண்பர்களோடு இருக்கிற பொழுது, சில நேரம் ஏதோ ஒரு சூழ்நிலையை நீங்கள் நன்றாய் அறிந்தவர்களாயிருப்பீர்கள். எனவே தீர்மானித்துக் கொள்ளுங்கள், இவ்வாறாய் நான் பாவத்திலே விழுகிற சந்தர்ப்பத்தை இனிமேல் நான் ஏற்படுத்தாத வண்ணம் சற்று விலகியே இருக்க நான் திட்டமிட்டுக் கொள்ளுகிறேன். அந்த திட்டத்தை உங்கள் வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்த தீர்மானம் எடுத்துக் கொள்ளுங்கள். இரண்டாவதாக, நாளாந்த உடற்பயிற்சி போல் ஆவிக்குரிய பயிற்சியை செய்யுங்கள். அதற்கேற்ற அப்பியாசங்களை செய்ய ஒவ்வொரு நாளும் முயற்சி செய்யுங்கள். உங்களுக்கு தேவ ஆவியானவர் உதவி செய்வார். உங்களாலும் பரிசுத்தமாய் வாழ முடியும். நாளாந்தம் தேவனுடைய வார்த்தையிலும் ஜெபத்திலும் ஆண்டவரோடு இருக்கிற தொடர்பிலும் ஒவ்வொரு நாளும் நீங்கள் கட்டப்பட்டு வருவீர்கள் என்றால் ஒரு நாளும் நீங்கள் பாவத்திலே விழ வேண்டிய தேவை ஏற்படாது. நீங்கள் எப்பொழுதெல்லாம் தேவனுடனான இணைப்பையும் தொடர்பையும் துண்டிக்கிறீர்களோ அப்பொழுது நீங்கள் உங்கள் மாம்ச பலவீனத்திற்கு அகப்பட்டு அதே பாவத்தை மறுபடியும் செய்கிறவர்களாய் மாறிவிடுவீர்கள். எனவே என் அருமையான பிள்ளையே, சிந்தியுங்கள், செயல்படுங்கள், பரிசுத்தமாய் வாழுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.